ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலை வேலைகள் தான். விளக்கத்தெல்லாம் தேத்திட்டு இந்த இடம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணுற வேலை தான் இன்றைக்கி நம்மளுக்கு.
பொட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வீடை பெருக்கி தொடச்சிட்டு படைக்கணும்.
ஃபினிஷ். எல்லாமே இப்போ வந்து பொட்டு வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து சாமி ஆயா வந்து தொடச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் வீடை பெருக்கி துடைக்கணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் திரி போட்டுட்டு அதுக்கப்புறம் நிறையா ஊற்றி வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எண்ணெய் ஊற்றி வச்சுட்டு இது பண்ணிட்டா படைக்கவே ஈஸியாக இருக்கும். எப்போவுமே வெள்ளிக்கிழமை நான் விளக்கத்தே தீர மாட்டேன். எல்லாமே நான் வியாழக்கிழமையே முடிச்சிடுவேன். வீடு துடைக்கிறதுலேருந்து எல்லாமே இது பண்ணிடுவேன். நேற்று உடம்பு சரியில்லைனால நான் பண்ணவே இல்லை. அதனால தான் இன்றைக்கி அறக்க பறக்க பண்ணியிருக்கேன் நான். மணி வந்து 9:30 ஆயிடுத்து. சீக்கிரம் 10:30க்குள்ளே படைக்கணும். நாலும் கிச்சனு இதை தொடச்சிட்டா அதுக்கப்புறம் சாமிக்கு பூ வச்சுட்டு அதுக்கப்புறம் படைக்க வேண்டாம்.
படைச்சி முடிச்சோடனே பார்க்கலாம். அதான் படைச்சாச்சு. இதுக்கப்புறம் போய் தோசை ஊற்றி சாப்பிடணும். இந்த வீடியோ இதில் முடியுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை விடைபெறுவது Dhivya Shanmugam channel. பாய்.